panithuligal 14வது மூல உபதேசமான கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை, ஜூன் 21, 2024. மறைக்கப்பட்ட படை. கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாய் இருங்கள். எபேசியர் 4:1-3. பிரபஞ்சத்தில் உள்ள விஷயங்கள் எவ்வாறு இயங்குகின்றன என்பதை மூன்று எளிய விதிகளில் ஐசக் நியூட்டன் சுருக்கமாக கூறினார். ஏதாவது ஒரு விசை செயல்படும் வர அசையாத பொருள் அசையாமலும் நகர்கிற பொருள் நகர்ந்து கொண்டும் இருக்கும் என்று முதல் விதி சொல்கிறது. பனிச்சறுக்கு பலகையில் நிற்பதாக கற்பனை பண்ணி கொள்ளுங்க. உந்தி தள்ளாவிட்டா அசையாமல் தான் நிற்பீங்க. இந்த இயக்கம் விசைகளால் ஏற்படுகிறது என்று நியூட்டன் விளக்கினார். ஒரு பந்தை உதைத்தால் அந்த பந்து காற்றில் பறந்து செல்கிறது. திருச்சபையில் நடக்கிற அனைத்திற்கு பின்னாலும் மறைந்திருக்கிற ஆற்றல்கள் உள்ளன. ஆவியானவருடைய ஆற்றலால் திருச்சபையில் ஒற்றுமை உண்டாகிறது. எல்லாரும் ஒரே ஆவியினால ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்தானம் பண்ணப்பட்டோம் என்று 1 கொரிந்தியர் 12:13 வாசிக்கலாம். ஒரு நபர் பணக்காரரோ ஏழையோ ஆணோ பெண்ணோ ஏனையராக இருந்தாலும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகந்தீர்க்கப்பட்டோம் என்று வசனம் 13 கூறுகிறது. அதன் விளைவாக சமாதான கட்டினால ஆவியின் ஒருமையை காத்து கொள்ள முடிகிறது என்று எபேசியர் 4:13 கூறுகிறது. சபையின் ஒவ்வொரு மட்டத்திலும் செயல்படும் அனைத்தும் நம் திருத்துவ தேவனை அடிப்படையாக கொண்டே நடைபெறுகிறது. வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே என்று 1 கொரிந்தியர் 12 வசனங்கள் 4-6 வாசிக்கிறோம். ஆவியானவருடைய ஆற்றலானது உடைக்க முடியாத ஒற்றுமை பந்தத்திற்குள் தேவ மக்களை ஒன்றாக கொண்டு வருகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். உங்கள் திருச்சபை அதிக ஒற்றுமையுள்ளதாக மாறுவதிலிருந்து உங்களை தடுத்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன என்பதை யோசித்து பாருங்கள். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ரோமர் 15 வசனங்கள் 5, 6, 1 கொரிந்தியர் 1 வசனம் 10, 2 கொரிந்தியர் 13 வசனம் 11 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. கேட்கிற இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.